வணக்கம். பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பற்றிய விளக்கங்களை தொடர் வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய விளக்கத்தை இதில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கன்னி ராசி, புதன் பகவானுடைய ஆட்சி வீடாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு காலம் சிறப்பாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். சரிங்களா? இதுவரைக்கும் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள், நீங்கள் எதிர்பார்த்து நடக்க முடியாத ஒரு சில விஷயங்கள், ஒரு சில காரியங்கள், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நீங்கள் நினச்ச வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைத்து வா அந்த கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த புத்தாண்டு காலம் நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ஆண்டு காலம் இருக்குது. இப்போ குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இதில் குடும்பம் அமையிறதுல உங்களுக்கு ஒரு சில தடைகள் இருந்திருக்கலாம், ஒரு சில மனக்குழப்பங்கள் இருந்திருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலன்களில். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு காலங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். காதல் செய்யக்கூடிய அந்த வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த காதல் வந்து கைகூடக்கூடிய ச சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர்களால் அது ஏற் ஏற்கப்பட்டு காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறத்துக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் இதுவரைக்கும் இல்லை, பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். அடுத்தது வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் எனக்கு அமையலை, கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகளாக போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ வேலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நம்ம வேலை பார்க்க போன ஆண்டில் வந்து ஒரு நிறைய மனக்குழப்பத்தினால நம்ம நினச்ச வேலைகளில் ஒரு சாதிப்பு வந்து குறைவாக இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷனாக இருக்கட்டும், ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பில் ஒரு பாராட்டு, மற்றவங்கள்ட்டேருந்து ஒரு கௌரவமான ஒரு சிறப்பான ஒரு செயல்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய முயற்சிக்கு இந்த ஆண்டு நல்ல வெற்றி வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும். அடுத்தது இப்போ நம்ம தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம்னா, பொதுவாகவே கன்னிராசினியர்களுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக அமையிறது இல்லை. இப்போ நீங்கள் தொழில் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே செஞ்சிட்ருக்கேன், நான் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன் அப்படிங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கடன் நீங்கள் நினச்ச இடத்துல கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். கடன் வாங்கி ஒரு பெரிய முதலீடு போடும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு தேவை. அதை நீங்கள் கவனமாக இருந்துக்கிறணும் இந்த விஷயங்களில்.
அடுத்தது இந்த பத்திரப்பதிவு இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதை நீங்கள் கவனமாக தான் கையாளணும். அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இது வரைக்கும் இப்போது கடனை, அதாவது தொழில் இதுக்காக நம்ம வந்து முதலீடு போடுறதுக்காக லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு இந்த வருட காலம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டோ உண்டாகும். அதில் வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு நல்லா அமையும். மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போனோன்னா அவங்களுக்கு அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உள்ளவங்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு சிறப்பான சூழ்நிலை அமையக்கூடிய காலகட்டங்களாக தான் இந்த வருடம் இருக்க போகுது. நல்ல ஆசிரியர்களுடைய அனுகிரகம், குருமார்களுடைய அனுகிரகம், ஆசிரியர்மார்களுடைய வழிகாட்டுதல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். கலைத்துறை, சினிமா துறையில் சாதிக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கும் இந்த புத்தாண்டு காலம் அவங்க நினச்சதை சாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வாக்கு கொடுத்து மாட்டக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த புத்தாண்டு காலத்தில் நீங்கள் யாரை வந்து வழிபட்டால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாரம் வாரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நரசிம்ம பெருமாளை வழிபடுறது உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வாக இந்த ஆண்டு காலம் இருக்க போகுது. சரிங்களா? நரசிம்ம பெருமாள் வழிபடுறது உங்களுக்கு மேலும் சிறப்பினை, அதாவது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கூடுதலாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக அது மாறும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நற்பலன்கள் இந்த வருடம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சரிங்களா? இது வந்து பத்து முதல் இருபது சதவீதமான பலன்கள் மட்டுமே. திரும்பவும் சொல்லிக்கிறேன், பத்துலேருந்து இருபது சதவீதம் மட்டும்தான். மற்ற பலன்கள் உங்களுடைய லக்கண பிரகாரம், உங்களோட இந்த ராசி கன்னி ராசி, இந்த ராசி பிரகாரம் கன்னி ராசி நீங்கள பிறந்ததுனால இந்த பலன் நான் பொதுவாக சொல்லக்கூடியது. உங்கள் லக்கண பிரகாரம் வந்து என்ன தசாபுத்தி ஓடிட்டுருக்கோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் உங்களுக்கு நன்மையாக தீமையாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அடுத்தது நான் திரும்பவும் சொல்கிறேன், பெருமாளை தரிசிக்கிறது நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்தது பள்ளி பருவத்தில் உள்ள மாணவர்களுக்கு உங்களுக்கு முடிஞ்ச உதவியை நோட்டு, பேனா, புத்தகம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து உங்களுடைய அதாவது ஒரு மன திருப்திக்காக நீங்கள் செய்யக்கூடியது அந்த விஷயங்கள்லாம். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் பிரம்மசக்தி ஜோதிடத்தோடு. அடுத்த பதிவில் இப்போ நம்ம கன்னி ராசி பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் துலாம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் புத்தாண்டுகளில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.